Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆந்திரா ஸ்டைலில் மிளகா பஜ்ஜி எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம ஃபுல்லாக இன்றைக்கி வீடியோஸில் பார்க்க போகிறோம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஸ்பைஸியாகவும் இருக்கும். நான் மிளகாக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி நான் அதுக்கப்புறம் பஜ்ஜி சுட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பர்ஃபெக்டான மிளகா பஜ்ஜி எப்படி பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸில் ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி மிளகா பஜ்ஜி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய மிளகாயை வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி பஜ்ஜி மிளகாயில் பண்ணிங்கன்னா தான் நமக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாகவும் இருக்காது. மிளகாக்குள்ளே நம்ம ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நான் ஒரு கப் அளவுக்கு நான் வெங்காயம் எடுத்துக்க போகிறேன். வெங்காயத்தோடு நான் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நான் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். புளி தண்ணி நான் எடுத்திருக்கேன். புளியை நல்லா கரைச்சிட்டு அதோட தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த நல்ல காரம் வேணும் மிளகா பஜ்ஜிக்குள்ளே அப்படின்னு நினச்சினா இன்னும் நிறைய கூட நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். எனக்கு லைட்டாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நான் லைட்டாக தான் காரம் போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மிளகாக்குள்ளே அப்படியே உள்ளே ஸ்டஃப் பண்ண வேண்டியது தான். நெக்ஸ்ட் நம்ம வந்து பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம மிளகாக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட் நான் ஒரு கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. பேக்கிங் சோடா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அரிசி மாவு ஒரு அரை கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். மைதா மாவு நான் யூஸ் பண்ணுறேன் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. மைதா மாவு சேர்த்திங்கன்னா அதோட கோட் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம மாவு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ஊற்றுங்க, அப்பப்போ பார்த்து பார்த்து ஊற்றணும். ஏன்னா ரொம்ப நம்ம தண்ணி ஊற்றிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம திரும்ப மாவு ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஊற்றும் போதே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி ஊற்ற இந்த மாதிரி கையை வச்சு கரைச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியாக நமக்கு வரும். நமக்கு அது மாவு எடுக்கும் போது நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நல்லா ஆல்மோஸ்ட் நல்லா கரைக்கணும். அந்த மாவு ஃபுல்லாக கெட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த பஜ்ஜி போடும்போது பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு வரும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம மாவு நல்லா கரைச்சாச்சு. முன்னாடிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டி பதமாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். மாவு வந்து ஒரு 10 நிமிஷத்துக்காவது கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் ஊற வைக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம அதுக்குள்ளே வந்து மிளகாயை வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து உள்ளே இருக்கிற அந்த சீடை ஃபுல்லாக நான் எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி கத்தியால் மிளகாயை ஃபுல்லாக கட் பண்ணிவிடுங்க. கையை வச்சு அந்த ஃபுல்லாக உள்ளே இருந்துச்சு அது ஃபுல்லாக கை வச்சு எடுத்திங்கன்னா அந்த சீடு எல்லாமே நம்ம க்ளீனாக எடுத்துடணும். இந்த சீடெல்லாம் எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பைசினஸ் இல்லாமல் இருக்கும். நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கத்தியால் நல்லா ஹோல் போட்டுட்டு இந்த மாதிரி உள்ளே ஸ்டஃப் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு உள்ளே போய் இன்செர்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நான் கை வச்சு நான் உள்ளே ஃபுல்லாக நான் ஸ்டஃப் பண்ணிக்கிறேன். நல்லாயிருக்கும், காரசாரமாக இருக்கும் இந்த மிளகா பார்த்திங்கன்னா. அது உள்ளே நம்ம ஸ்டஃப் பண்ணுறது எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி இன்னொரு மிளகாயும் நான் கோடு போட்டு இதே மாதிரி உள்ளே ஸ்டஃப் பண்ணி காமிக்கிறேன்.
ஸோ அதே மாதிரி நம்ம உள்ளே இருக்க சீடை ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி மெத்தடில் ஒரு இடம் நீங்கள் pajji போட்டு பாருங்களேன், செமையாக இருக்கும். பஜ்ஜியை மறக்கவே மாட்டீங்க. நல்ல ஒரு காரசாரமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். மீதி இருக்கிற எல்லா மிளகாயிலையும் இதே மாதிரி நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பர்ஃபெக்டான pajji போடணும்னா நம்ம வந்து ஒரு கிளாஸில் நம்ம மாவு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த மிளகாய் ஃபுல்லாகவே நமக்கு உள்ளே ஃபுல்லாக மாவெல்லாம் கோட்டாகி கரெக்டாக இருக்கும். ஸோ நான் அந்த மாதிரி ஜூஸர் கிளாஸ் எடுத்திருக்கேன் எங்கள் வீட்டில் இருக்கிறது. இந்த மாதிரி கிளாஸில் மாவு ஊற்றுனதுக்கப்புறம் மிளகாயை உள்ளே போட்டு எடுத்திங்கன்னா போதும், பர்ஃபெக்டாக நமக்கு pajji ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பைசியான சட்னி வேணும். ஸோ நான் தேவையான அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதே மாதிரி புதினாவும் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதே மாதிரி ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஸ்பைசியான சட்னியோட pajji மிளகா வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ தேவையான அளவுக்கு ஒரு சில்ல அளவுக்கு தேங்காய் நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு துண்டு புளி எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 6-7 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு தண்ணியே ஊற்றாமல் ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் தான் தண்ணி சேர்த்து நான் அரைக்க போகிறேன். உப்பு இன்னும் சேர்க்கல, இப்போ தான் உப்பு சேர்க்குறேன். நல்லா கையை வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். திரும்பவும் மிக்சியை மூடி க்ளோஸ் பண்ணிட்டு நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த சட்னியும் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி புளிப்பும் காரமும் நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகி இருக்கும். டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு காரசாரமான ஒரு pajji மிளகாயோட இந்த மாதிரி காரசாரமான சட்னியோட pajji தொட்டு சாப்பிடும்போது ரெண்டுமே செம்மையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நம்ம சட்னியை ஃபுல்லாக வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நான் வந்து மிளகா pajji போட போகிறோம். பேனில் நிறைய ஆயில் சேருங்க, அப்போ தான் pajji பொரித்து எடுக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஆயில் நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஹீட் ஆகிடுச்சான்னு இந்த மாதிரி கை வச்சு செக் பண்ணி பாருங்கள். அனல் அடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த ஸ்டேஜில். ஸோ அப்போ நம்ம pajji போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம மிளகாய் எடுத்துகிட்டு ஆல்ரெடி நான் வந்து மாவு ஊற்றி வச்சுக்கோ ஒரு கிளாஸில். அப்படியே நான் உள்ளே வந்து மாவு ஃபுல்லாக நான் துவச்சி எடுக்க போகிறேன் அந்த கிளாஸில். இந்த மாதிரி துவச்சி எடுத்துகிட்டு அப்படியே தூக்கிட்டு போய் அந்த ஆயிலில் கொண்டே போடுங்க, கரெக்டாக இருக்கும். இதோடு சேர்த்து நான் இன்னொரு மிளகாய் நான் சேர்த்து நான் போட போகிறேன். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் போட்டிங்கன்னா நமக்கு அந்த பர்ஃபெக்டான pajji ரெடி ஆகிடும். pajji போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கணும். போட்டதுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணினா தான் நம்ம உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங் எல்லாமே நல்லா குக் ஆகி நமக்கு pajji நல்லா ரெடியாகி வரும். ஸோ நம்ம போட்ட உடனே வந்து கொஞ்சம் கரண்டி வச்சு லைட்டாக திருப்பி விடணும். இந்த மாதிரி அப்பப்போ திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நமக்கு பர்ஃபெக்டான pajji ரெடி ஆகிடும். ஸோ பஜ்ஜியெல்லாம் வெந்து முடிச்சிச்சு. நம்ம வேறு பிளேட்டில் எடுத்து மாற்றிட வேண்டியதுதான். மீதி இருக்கிற மிளகாய் இதையுமே pajji போட்டு எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் ஆந்திராவில் எப்படி சாப்பிடுவாங்களோ ஒரு காரசாரமான pajji உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் வித்து புதினா சட்னியோட. இந்த காரசாரமான புதினா சட்னியோட அந்த பஜ்ஜியை தொட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு சொல்லவே முடியாது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.